ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மணத்தக்காளி வத்த குழம்பு எப்படி பண்ணுறது அப்படி பார்க்க போகிறோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா நிறைய பெருங்காயத்தை போட்டு எண்ணெய் நல்லா ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு அதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம், இல்லை வதக்கி வந்து வச்சுக்கலாம். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சாம்பார் பொடி போட்டு வந்து கருவேப்பிலை அதெல்லாம் வந்து மணக்க மணக்க வந்து போடணும். இப்போ புளி உங்களுக்கு வந்து தான் என்ன போடணும் அப்படின்னு சொன்னால் காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா போடணுன்னாலும் போடலாம், இல்லை காய்கறி போடாமையும் இருக்கலாம். தக்காளி மட்டும், அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூ இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சு போட்டால் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மணத்தக்காளியை கடைசியில் எண்ணெயை ஊற்றி வச்சு ச குழம்பு பண்ணோடனே அதில் வந்து நீங்கள் போட்டுருங்க. போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மண மணன்னு இது வந்து வயிறு வலி, எந்த ஒரு வலியாக இருந்தாலும் வயிறு வலியை வந்து நல்லா வந்து சரி பண்ணிடும் மணத்தக்காளி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டை வத்தல் இந்த மாதிரி ஒரு டைப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அப்போ இதெல்லாம் வந்து அரைச்சி விடும்போது வெங்காயம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் அரைச்சி விடும்போது நல்லது. எல்லாமே வந்து இது ஒரு ஆரோக்கியமான ஒரு குழம்பு அப்படி சொல்லலாம். அது இப்போ எண்ணெயில் வந்து கொஞ்சம் தூக்கலாக வந்து வெந்தயம் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வெந்தய குழம்பு இதில் வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி வத்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும், பெருங்காயம் கொஞ்சம் நிறைய விட்டுக்கணும். எண்ணெயை வந்து போட்டு நல்லா பண்ணும்போது நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் பண்ணி அப்படியே குளிர்காலத்தில் அப்படியே போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.